அப்புறம் மயிலை சிவகுமார் அம்பு தானே, பில்லு இழுத்து விட்டது யாருன்னு பார்த்தா வீரமணி. இப்போ ஜெயலலிதாவுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னா ஈகோ டச் ஆகிட்டு, என் கூட இருந்து ஏழை போடுவேன் நீ ஓடுற நான் உன்னை வைக்கிறேனா இல்லையான்னு மாதிரி தான் வெள்ளத்துறை இறக்குனாங்க. அதில் தான் வெள்ளத்துறை பெரிய ஆளானது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
Ayothikuppam Veeramani. Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
நம்ம பல விஷயங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில ரவுடிஸுகள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க, அவங்களுடைய முடிவுகள் எப்படி இருந்திருக்குங்கிறத பல பேரை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக ayothikuppam veeramani இவரை பற்றி இன்றைக்கும் நம்ம சோசியல் மீடியாவில் அவரை பற்றி பேசுகிறவங்க இருக்கிறாங்க, அவரை பற்றி தேடுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ ரவுடிகள் இருந்தாலும் ayothikuppam veeramani அப்படிங்கிறவர் ஏன் தனிச்சு பார்க்கப்படுறாரு? அந்தளவுக்கு அவருடைய விஷயம் யார் அந்த ayothikuppam veeramani?
Ayothikuppam veeramani ஏன் ஸ்பெஷலாக பார்க்க வர்றாருன்னா அவருக்கு கொடுத்த தண்டனை எப்படி.
தூக்கு தண்டனை கொடுத்து அதை போய் சுப்ரீம் கோர்ட்டு போய் உடச்சி கிட்டச்சி வெளில வந்தது ஒன்று. இன்னொன்று 16 வயசுலேயே அவரோட கிரைம் ரேட்டிங்ஸ் அதிகரிச்சுது. 16 வயசுலேயே கொலை செய்கிறார். அதனால் அவர் ஃபேமஸ். ரெண்டாவது, ரவுடிகள் சாம்ராஜ்யத்தில் அவ்வளோ பணத்தோட யாரும் சாவலை. Ayothikuppam veeramani மட்டும் எனக்கு தெரிஞ்சு 200 கோடி to 300 கோடி ரூபா எக்ஸ்பெக்டேஷனே இருக்குது அவருக்கு மதிப்பீடு.
ம்.
அந்த அளவுக்கான சொத்து, கான்டாக்ட், பொலிட்டிக்கல் பவர். ஜெயலலிதா கிட்ட போய் நெருங்கணும்னா எவ்வளோ பவர் வேணும்?
ம்.
ஜெயலலிதா எல்லாரையும் சேர்த்துருவாங்களா கூட்டணியில்?
ம்.
ஆனால் வீரமணி வச்சுருந்தாங்க ஜெயலலிதா. அவர் மேலே நம்பிக்கை, சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒரு பெரிய கலவரத்தை அவர் திமுக எதிராக நடத்தி கொடுத்தார்.
ம்.
யார்? ayothikuppam veeramani. அது தொட்டு அவர் ஃபேமஸாக பேசப்பட்டார்.
ம். சார், முதல்ல அவருடைய
1960ஆம் ஆண்டு எல்லாரும் போல் சாதாரண அயோத்திக்குப்பத்தில் ஒரு மீனவ குடும்பத்தில் பிறகுறாரு. மூத்த பிள்ளை இவர். 6 ஆண்கள் 6 பெண்கள் இவர் கூட பிறந்தது. இவர் தான் மூத்தவர். இவர் என்ன செய்கிறார், ஒரு 16 வயசில் எல்லாரும் போல தான் இருந்து இப்படி சுற்றிட்டு வந்தார். படிப்பு ஏறலை, எஜுகேஷன் வரலை. 16 வயசில் நட்புக்காண்டி ஒரு கொலை ஒன்று பண்ணுறாரு. கொலை பண்ணோன்னா அது வழக்கு ஒரு 2 வருஷம் தண்டனை ஆகுது.
ம்.
அப்புறம் சிறுவர் சீர்நோக்கு பள்ளியில் போட்டுடுறாங்க. அது போட்டு அதுலேருந்து வெளியில் வந்து கடலூரில் அவங்க உறவினர் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. பெரும்பாலும் ஃபிஷர்மேன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ மெட்ராஸ்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி ரிலேஷன்ஸ் இருப்பாங்க. அந்த லிங்க் இருக்கும், அங்கங்கே சொந்தக்காரங்க இருப்பாங்க.
ம்.
அது சென்னை மீனவர்களுக்கு வந்து கடலூர்லாம் ரொம்ப நெருங்கிய உறவினர்கள்.
ம்.
அடுத்தடுத்த ஸ்டேஷன் அதுதானே, பாண்டிச்சேரி, சென்னை பாண்டிச்சேரி, அடுத்த ஸ்டேஷன் கடலூர் தானே, அடுத்து நாகப்பட்டினம், சீர்காழி நாகப்பட்டினம்.
ம். ம்.
சரி, கடலூர் போயிட்டு அங்கே வந்து போட்டு இழுத்து கட்டுற வேலை இருக்குல்ல, அந்த வேலையில் ஈடுபடுறாரு. எடுத்தோடனே போட்டுக்கு ஏற்ற மாட்டாங்க. நீங்கள் வேறு ஒரு இதுலேருந்து போகிறீங்கன்னா அங்கே வந்து உடனேலாம் போட்டை ஏற்றி வேலைக்கு அனுப்பிட மாட்டாங்க. முதல்ல போட்டை இழுத்து கட்டுறது, இழுத்து ரோப்பை போட்டு கட்டிடணும். ஆங்கர் போடுவாங்கள்ல, கரையில் கிடக்கும் ஆங்கரு, தண்ணியில் தான் அது பலம், தரையில் இழுத்து கட்டிருப்பாங்க அந்த ஆங்கரை போட்டு.
ம்.
போட்டு வந்து அப்படியே எப்படி ஆடிக்கிட்டே தான் நிற்கும். ஒரு போட்டு ஒரு போட்டு இடிச்சிக்கிட்டு இருக்கும். அதை பார்க்குறது தான் அவரோட வேலை. யாராவது சமூக விரோதிகள் வந்து போட்டை உடச்சிடாம, ஆள் அழுத்தமான உடம்பு, அது ஒரு முக்கியமான காரணம் ayothikuppam veeramani.
ம்.
ஜெய்ஜாண்டிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உடம்பு இருந்துட்டு யாரும் சமூக விரோதிகள் நைட்டில் வந்து உடச்சிடாம கொள்ளாமல், ஒரு போட்டோட ஒரு போட்டு அடிச்சிடாம, கயத்தை கயத்தை அவுத்துக்கிட்டு போட்டு மூவ் ஆயிராம, இதுதான் அவரோட வேலை. ஜாகா பார்க்குறது, பாதுகாப்பு வேலை தான் முதல்ல ஈடுபட்டார். அப்புறம் இவருடைய பலத்தை பார்க்குறாங்க. நல்லா இழுத்து கட்டணும், அதுக்கு பலம் வேணும்ல, நல்லா தெம்பாக இருக்கான், வலையெல்லாம் இழுக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்கள் கழித்து அந்த வேலையை தான் ரொம்ப நாள் பார்த்துட்டாரு. அதுக்கு பிறகு அவர் போட்டில் ஏற்றுறாங்க. போட்டில் ஏற்றி மீன் பிடிக்க போகிறார். மீன் பிடிக்க போகிறதுல விற்பனனாக மாறுறாரு. அடித்து வலை இழுத்தா ஒரு ஆள் இழுக்கிறது, ஒரு ஆளாக இழுக்க முடியாத வலை இழுக்கிறது. அந்த வயசு ப்ளஸ் தெம்பு, மன உருக்கம் இழுத்து கட்டணுன்னு நல்லா அதுலேயும் இவர் ஃபேமஸ் ஆகுறாரு. அப்போ இவருடைய பிரதர் ஒருத்தர் இருக்கிறார் சென்னையில், வீரகுமார்னு. அவர் தான் இங்கே கொஞ்சம் ரவுடியாக வலம் வந்தவர் சென்னையில். அந்த வீரகுமாரை கேரளாவில் ஒரு டீம் வச்சு போடுறாங்க.
ஓ!
அது கொஞ்சம் ஸ்மக்கிள் பிரச்சனை, அது இதுன்னு வச்சிங்களேன், கொடுக்கல் வாங்கல் ப்ளஸ்ஸு கஞ்சா அப்படின்னு நிறையா வச்சு எங்கள் பிரச்சனை. அதில் வச்சு வீரகுமாரை போடுறாங்க. வீரகுமாரை போட்டோன்னா ஐயோ தம்பியை போட்டானோன்னு சொல்லி கம்பேக் மெட்ராஸ் திரும்புகிறாரு. மெட்ராஸ் வந்தோடனே தம்பியை போட்டோன்னெல்லாம் போடணும், இவனோட காரியம் முடிகிறதுக்குள்ளே போடணும், அதில் தான் வீரியம் அதிகரிச்சது. காரியம் முடிகிறதுக்குள்ளே போடுறேன்டான்னு சொல்லி விரட்டி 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 யாரெல்லாம் மேலே சந்தேகம் இருந்தோ எல்லாரையும் போடுறாப்புல. யாரெல்லாம் வந்து தம்பி மர்டருக்கு வந்து உடந்தையாக இருந்தாங்களோ அவங்கள எல்லாமே போடுறாப்புல. போட்டு என்ன செய்கிறாரு, கேரளாவில் இவங்களை கொலை செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து சென்னை கிருஷ்ணாப்பேட்டை சுடுகாட்டில் வச்சு 3 பேரை சிங்கிள் டைம் மர்டர் அடிச்சுட்டு இவர் என்ன செய்கிறாரு, இவரோட ப்ளஸ் என்ன பண்ணுறாருன்னா போட் எடுத்துகிட்டு கடலுக்குள்ளே போயிடுது. இங்கே தரையில் வந்து கொலை பண்ணிட்டா இன்றைக்கி மாதிரிலாம் கிடையாது அன்றைக்கி. இன்றைக்கெல்லாம் நீங்கள் போகவே முடியாது உள்ளே, தெரியல. நீங்கள் மீன்பிடி போட்டில் நீங்கள் ஏறிட்டுலாம் போக முடியாது. லான்ச்சில் ஓரத்தில் பிடிக்கிற போட்டில் சுற்றிட்டு வரலாம். லான்ச்சு போகுதுல, அதில் நீங்கள் போக முடியாது. உங்களுக்கு ஐடி கார்டு வேணும், ஃபிஷர்மேன் ஐடி கார்டு வேணும். ப்ராப்பராக இருந்தால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஆனால் அன்றைக்கி அப்படி இல்லை, சல்லுன்னு உள்ளே போயிட்டு அங்கே பதுங்கிடுறது, மறுபடியும் கரைக்கு வர்றது, மறுபடியும் உள்ளே போயிடுறது.
ம்.
இங்கே போலீஸ் டைட் பண்ணல, வீட்டை வந்து தேடுதில்ல, கரைக்கு கடலுக்குள்ளே போயிடுது. எப்படி பிடிக்க முடியும்? உங்களை பிடிக்கவே முடியாது. ஃபிஷிங் போட்டில் ஜம்பாய் ஜம்பாய் அடுத்தடுத்த போட்டுக்கு ஜம்ப் ஆகிடுவாங்க. எப்படி தரையில் பசு போகுதோ கடலுக்குள்ளே போனாலும் அங்கேயும் ஈஸி தான், ஒரு போட்டில் இன்னொரு போட்டுக்கு ஜம்ப் ஆகிக்கிறது. அப்போ இவருக்கு நீச்சல் நல்லா தெரிஞ்சுது. இவரை கடலில் குதிச்சு நீந்த ஆரம்பித்தா பிடிக்க முடியாது. அந்த மாதிரி நீச்சல் நல்லா தெரிஞ்சுது, மீன் பிடிக்கவும் தெரிஞ்சுது, பணமும் பண்ண தெரிஞ்சுட்டு.
ம்.
ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட்டு, இப்படி அப்படியே வசதி வாய்ப்பு அதிகமாக போய்கிட்டே இருக்கும்போது அப்போது சென்னையில் ரவுடியாக வளம் வந்தவர் திருநாவுக்கரசு என்ற திருநா. இவரோட கூட்டாளிகள் துரைராஜ், குண்டா, இவங்க தான் வந்து வீரகுமாரை கொன்னாங்கன்னு தெரிஞ்சோன்னா அவங்களையும் போடுறாப்புல. இந்த வழக்கில் தான் இவருக்கு வந்து தூக்கு தண்டனை ஆகிடுது, இந்த வழக்கு கன்விக்ஷன் ஆகிடுது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்லாம் போய் அடித்து வந்துட்டாப்புலன்னு வச்சுங்க, வெளியில் வந்துட்டார். இதில் இடையில இவருடைய பவரை பார்த்து ஜெயலலிதாவோட ஒரு ஆயுதம் தேவைப்படுது.
அதான் சார். இப்போ இவ்வளோ ஒரு பக்கம் ரவுடியா இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இவருடைய தொடர்பு அப்படிங்கிறது ஜெயலலிதா அம்மையாரோட ரொம்ப நெருக்கமானவராக இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஜெயலலிதா அம்மையாரோட இவருக்கு ஏற்பட்ட நெருக்கத்துக்கு, பழக்கத்துக்கு என்ன காரணம்?
இவருடைய இந்த ஃபோர்ஸு தான், எஃபோர்ட்டு தான். எல்லா கட்சிகளுக்குமே பின்னாடி பேக்ரவுண்டில் ஆள் இருக்கிறாங்க, நீங்கள் இல்லைன்னா நினைக்காதீங்க.
ம்.
எல்லாரும் ஒரு டூலை வச்சுக்கிட்டு தான் சுற்றுவாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, டிஎம்கேயோட ஒரு ரேலி ஒன்று இங்கேருந்து பனகல் பார்க்லேருந்து செக்ரட்டரியேட்டை நோக்கி, அப்போ கரெக்டாக அயோத்திக்கு போனப்போ கலவரம் ஆகிட்டு உள்ளே பூந்து வெட்டுறதெல்லாம் இவர் தான் டீம் தான் எல்லாமே.
ம்.
ஏகப்பட்ட பேருக்கு வெட்டு செத்தறி ஓட விட்டாங்க.
ம்.
அதெல்லாம் ஜெயலலிதாவோட பின்புலம் தான். அவங்க தான் இப்போ பீரியடில் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க தான் ப்ளே பண்ணது அந்த கேமெல்லாம். அதுக்கு யூஸ் பண்ணாங்க அவங்கள. கிட்டத்தட்ட ஒரு கட்டத்தில் இந்த கடைசி சூழலுக்கு பிறகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, ஆந்திரா பக்கம் போயிடுறாரு. ஏன்னா இங்கே சுத்தமாக சுச்சுவேஷன் சரியில்லை. அப்போ கூட ஒரு டிஜிபி ஒருத்தர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. யார்கிட்ட? வீரமணிகிட்ட. நீ எந்த 300 கோடி ரூபா, 200 300 கோடி ரூபா சம்பாரிச்சிட்ட, இன்னமும் ஏன் இந்த ஓடிக்கிட்டே இருக்க, வந்து இங்கே ஸ்டாண்டர்டாக இரு, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணு, ஏதாவது பொலிட்டிக்ஸில் போய் போஸ்டிங் வாங்கி ஏதாவது பண்ணிக்கோ, அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்து என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு நிலை வருது. அப்போ தான் வெள்ளத்துறையோட என்ட்ரி. எஸ்ஐ தான் வெள்ளத்துறை. அப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார் ஐயா. அயோத்தி குப்பத்துக்கு அப்போ கம்பேக் ஆகி ஆந்திராவிலேருந்து வந்து ஒரு சர்பத்துக்கல்ல இருக்கார் ஜெயலலிதா முதலமைச்சர். சர்பத்துக்கல்ல நிற்கிறாரு.
ம்.
அப்போ ஒரு டூ வீலர் சுசுக்கின்னு பைக் இருக்குல்ல, ப்ளூ கலர் பைக்கு, அதில் வந்து 2 பேரை மப்டியில் கென் ஷாட் அடிக்கிறாங்க. கென் ஷாட் அடித்தோன்னே ஃபஸ்ட்டு சர்பத்தை பாட்டிலோடு போய் வெட்டிக்குது இவரை. அடித்தோடனே அயோத்தி குப்பத்துக்குள்ளேயே வச்சு போட்டோன்னே அது ரொம்ப ரிஸ்க்கான செயல் தான் அது. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, பப்ளிக்கெல்லாம் ஆகா யாரும் இப்போ எவனோ கூலிப்படை தான் வந்து கொலை பண்ணுறான்னு சொல்லி இவங்கள கொலைவெறி தாக்கத்தோட விரட்டியிருக்காங்க. இவங்க சிக்கியிருந்தா போலீஸ்னு சொல்கிறது அங்கே நேரமே இருந்திருக்காது.
ம்.
ayothikuppam veeramani இன்னொரு பெரிய ப்ளஸ் அந்த குப்பம் தான் ப்ளஸ். ஏன்னா அவ்வளோ செஞ்சு வச்சுருந்தார்.
ம்.
ஓ!
என்ட்ரியே ஆக முடியாது, அந்த மாதிரி போலீஸ் என்ட்ரியே கிடையாது. டோட்டலாக அந்த பிளாக்கே அவர் கண்ட்ரோலில் வச்சுருந்தார். அது ஒரு ப்ளஸ்.
ம்.
கேட்டிருந்தீங்களா எப்படி இதெல்லாம் ப்ளஸ்? அதெல்லாம் செலவு மக்களுக்கு செஞ்சு செஞ்சு தான் உங்களுக்கு மக்கள் சேருவாங்க.
ம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா 4 பேர் உங்க வணக்கம் சொல்லுவான். 4 பேர் உங்களுக்கான உருத்தான ஆள் வரனா நீங்கள் அவன் குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணணும். அப்போ தான் உங்கள் படி நிற்க முடியும். சும்மா எப்படி உங்கள் படி நிற்கிறது?
ம். ம்.
அப்போ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அவருக்கு அமைஞ்சுது. அப்போ ஜெயலலிதாவோட விசுவாசமாக இருந்தவர் ஜெயலலிதா ஏன் சுடணும் அப்படின்றது ஒரு மில்லியன் கொஸ்டின்.
எப்படி எதிராக மாறுனாங்க? ஜெயலலிதா அம்மையாரோட எப்படி?
அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். அப்போ வந்து மார்க்கெட் முரளின்னு ஒருத்தர் இருந்தார் ஏடிஎம்கேல.
ஆமா. ஆமா.
அவருக்கும் இப்போ கூட அழகுராஜா அவங்க பையன் ஒரு எஸ்ஐ விரட்டிட்டு போய் இப்போ இஷ்யூ ஆகிருக்கும்.
ம். அழகராஜா.
பார்டர் தோட்டம் சேகர் ரெண்டு பேருக்கு தான் ஏடிஎம்கேல போயிட்டுருக்காங்க. ஆனால் தோட்டம் சேகர் பவர்ஃபுல் லீடர்.
ம்.
கொடநாடு எஸ்டேட்டில் வேறு யாருமே ஜெயலலிதா சந்திச்சதில்லை. தோட்டம் சேகர் சர்வசாதாரணம் சந்திக்க முடியும். இங்கே போயஸ் கார்டனில் எல்லாரையும் வந்து எவ்வளோ அப்பாயின்மெண்ட் இருக்குது. தோட்டம் சேகர் போனால் கிடுகிடுன்னு உள்ளே போகிற அளவுக்கு பவர்ஃபுல். ஏன்னா அவர் தான் மேடை பாடகராகவும் மேடை பேச்சாளராகவும் ஏடிஎம்கேல இருந்தார். பவர்ஃபுல் கை. அவர் என்ன செய்றாரு, அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி மார்க்கெட்டு முரளிக்கு ஒரு வேகம். அவர் ஒரு டீமை செட் பண்ணி போடுறாரு.
ம்.
அந்த டீம் யாரை செட் பண்ணுறாங்கன்னா நேராக போய் வீரமணி தான் பார்க்குறாங்க. வீரமணிக்கு வந்து இது ஜெயலலிதாவுக்கு இவ்வளோ நெருக்கம், இதெல்லாம் பிரச்சனை ஆகுங்கிறதெல்லாம் யோசிக்கல அவர். எல்லாருக்கும் சறுக்கும்ல, யானைக்கு அடி சறுக்கும். அவர் மயிலை சிவகுமார், அதை பற்றி நான் வேறு இதில் பேசி தர்றேன்.
ம்.
மயிலை சிவகுமார் அவர் ஒரு டான், இந்த டைகர் சிவான்னு சொல்லுவாங்க.
ம்.
மயிலை சிவகுமார் மயிலாப்பூர்ல இருந்தனால மயிலை சிவா. ஓகே, மயிலை சிவகுமார்ட்ட அந்த அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு, தோட்டசேகரை போடு அப்படின்னு சொல்லி. தோட்டசேகரை போடோன்னா லாய்ட்ஸ் காலில் ஜெயலலிதா கட்சி ஆஃபீஸ்லேருந்து போனாள். யார்? தோட்டசேகர். சாதாரணமாக டூ வீலர் போனோம், அந்த ஏரியாவே அவரோட ஏரியா, செல்வாக்கு.
ம்.
தோட்டசேகர் போனப்போ மயிலை சிவகுமார் டீம் போடுறாங்க.
ம்.
யாரை? தோட்டம் சேகரை. அப்புறம் மயிலை சிவகுமார் அம்பு தானே, பில்லு இழுத்து விட்டது யாருன்னு பார்த்தா வீரமணி. அப்போ ஜெயலலிதாவுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னா ஈகோ டச் ஆகிட்டு, என் கூட இருந்து ஏன் ஆளே போடுவியா நீ, என் கேண்டிடேட்டே போட்டால் அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்குது?
ஓ!
அவங்க எப்படி ஈகோ எப்படி இருக்கும் ஒரு முதலமைச்சருக்கு எப்படி இருக்கும்? என் கூட இருந்து என்னாலே இருந்துக்கிட்டு ஏன் ஆளே போடுறியா நீ, உன்னைய பார்க்குறேனா இருன்னு சொல்லி தான் அவரை என்கவுண்டர் பண்ணுறது ட்ரை பண்ணு.
ம்.
நிறைய பேர் இந்த விஷயத்தில் குழப்பம் இருக்குது. ஜெயலலிதாவோட ஆள், ஜெயலலிதா கலவரம் பண்ணவர், நிறைய பண்ணியிருக்காங்க ஜெயலலிதா ஏடிஎம்கேக்காண்டி. அவங்கள ஏன் இவங்களே கொண்டாங்கிறது பதில் இதுதான். ஏன் ஆளே நீ போட்டினா அப்புறம் நீ என்ன செய்வான்னு.
ம்.
அதுக்கு இடையில இன்னொரு சில கதைகள்லாம் சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது.
என்ன மாரி காசிப் பேசப்பட்டுச்சு சார்?
நிறைய பேசுனாங்க. பெரிய ஆளை தமிழ்நாட்டில் ஒரு உச்சபட்ச நடிகரை தூக்கி கொண்டு வச்சு பணம் கேட்டார்.
ம்.
அவரோட டெக்னிக் வந்து கடலில் தூக்கிட்டு போய் வச்சு பணம் தர்றியா இல்லையான்னு சொல்லி மிரட்டுறது, பணம் கொடுக்குறேன்னா கடலில் கல்லை கட்டி இறக்கி விடுறது அப்படின்னு உச்சபட்ச நடிகர் ஒரு பெரிய ஆள் அவரை தூக்கிட்டு போனதாக ஒரு செய்தி.
ம்.
இது அதிகாரப்பூர்வமான தகவல்லாம் கிடையாது. இல்லைன்னு அவர் வீரமணி வந்து சொல்லணும், போலீஸ் ரெக்கார்டில் இல்லை, ஆனால் தகவல் இருக்குது.
ம். ம். ம்.
உள்ளே போய் வச்சப்போ அவர் வந்து ஜெயலலிதாவை பார்த்து, அம்மா என்னையே இது மாதிரி பொண்ணை பண்ணிட்டு போட்டாமா அப்படின்னப்ப இதுக்கு மேலே வைக்கக்கூடாது இவனை ஒரு முடிவெடுத்ததாகவும் சொல்கிறாங்க. ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது.
ம்.
தாளை கொண்டுட்டாங்கிற ஒரு வெறி இவரோட எக்ஸ்ட்ரானரியான நடவடிக்கை வந்து பயத்தை கொடுத்துருச்சு அவங்களுக்கு. ஓ, இவரே கை வச்சுட்டானா அப்புறம் என்ன இருக்குது இந்த நாட்டில், விடக்கூடாது இவங்களுக்குங்கிற ஒரு மனநிலை அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் 2003 ஆகஸ்ட் 11 இந்த அசைன்மெண்ட் செஞ்சது எஸ்ஐ சரவணன், வெள்ளத்துறை 2 பேரும் தான் இந்த அசைன்மெண்ட் செஞ்சது. செஞ்சுட்டு பெரிய கலவரத்தில் அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்துச்சு. ayothikuppam veeramani அப்படின்னு. வீரமணினா ஒரு பெரிய மாஸ் உடல், அந்த நகை, அவ்வளோ உடம்பு பூரா நகை, ஒரு பெரிய மாசான ஒரு டானுக்கெல்லாம் டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இருந்தார்.
ம்.
எந்த பெரிய டானாக இருந்தாலும் அரசு எந்திரம் நினைத்தால் ஒரே நாளில் உங்களை விலைக்கு வாங்கிவிடும் அல்லது சுட்டு வீழ்த்தி விடும்.
இல்லை, அயோத்திக்குப்பம் வீரமணிகிட்ட கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா 300 கோடி ரூபா அளவுக்கான சொத்துக்கள் இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அவருடைய வருமானங்கிறது எப்படி இந்த அளவுக்கு பணம் சேர்ந்தது எப்படி அவருக்கு?
ஃபுல்லாகவே ட்ரக்கு தான். மலேசியா வரைக்கும் ட்ரக் எடுத்திருக்காங்க. இவர் மலேசியாலேயும் பேர் தெரிஞ்சிருக்கு வீரமணி பேர். இன்றைக்கி அதொட்டு தான் அவர் எல்லா ரவுடிகள்ட்டும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி வீரமணிட்ட பார்த்தது பணம், பணம், மணி.
ம்.
இல்லாட்டி அவ்வளோ பணம் இல்லைன்னா நீங்கள் ஜெயலலிதா கிட்ட கூட போயிருக்க முடியாது. உங்களை வெறும் ரவுடியாவெல்லாம் கூலிப்படையாவெல்லாம் ரொம்ப நல்லா வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அங்கேருந்து பணம் கேட்பீங்க, ஒரு கொலை பண்ணணும்னா அங்கேருந்து கேட்பீங்க, நீங்களாம் அசைன்மெண்ட்டு பணம் கொடுப்பீங்க. அதனால தான் மலேசியா வரையும் இவர் வந்து ஃபேமஸாக இருந்து ஃபுல்லாக போதைப் பொருளை கடத்தி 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 ஃபேமஸ் ஆகிட்டார். அதில் போதைப் பொருள் கடத்தினதுன்னா ஹைடெக்காக சொல்ல போனால் மலேசியாவுக்கு தரை வழியாகவே நமக்கு ரோடு இருக்குது, தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
சீனா வழியாக நீங்கள் உள்ளே வந்துடலாம், தரை வழி ரோடே இருக்குது நமக்கு, கான்டாக்ட் இருக்குது. ஃபுல்லாகவே லான்ச் வச்சு கடத்துறது, இங்கேருந்து உள்ள ஃபிஷர்மெண்ட்டை மாற்றுறது, ஸ்ரீலங்கா மாற்றுறது, ஸ்ரீலங்காவிலேருந்து அங்கிட்டு மலேசியாவுக்கு மாற்றுறது, சிங்கப்பூருக்கு மாற்றுறது, இந்த வேலையெல்லாம் ஈடுபட்டு அதை கடல் இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டு, கடலோட மொழி நடை இவருக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிட்டு, கடலை பொறுத்து அக்குவேரான இவரை பிச்சை எடுத்து வந்துட்டார்.
ம்.
புயலில் கூட இவரெல்லாம் லான்ச் ஓட்ட முடிஞ்சிருக்கு.
ம்.
புயல் வருதுன்னா யாரும் போக மாட்டாங்களே கடல் பக்கம், அதில் கூட இறக்குறது போதைப் பொருள் எடுத்துக்கிட்டு. அப்போ யாரும் இவ்வளோ கோஸ்ட் கார்டு யாரும் பிடிக்க மாட்டாங்க. இவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் உள்ளவங்களுக்கு கோஸ்ட் கார்டோட எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறது தெரிஞ்சுங்க, நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ம். ம்.
அது எல்லாருக்கிட்டையும் ஹையர் ஆஃபீஸ் லிங்க்.
ம். ம்.
புயலில் கூட இவரெல்லாம் கடலில் போயிருக்கு. அதான் கடல் மொழி நடை தெரிஞ்சுட்டு பேசிட்டு போட்டு இவர் பிஸ்னஸ் கரெக்டாக நானே எப்படி ஏமாத்தாமல் பொருள் கொடுக்க வாங்க, அதாவது பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார்.
ம்.
போதையே தொழிலாக மாறிட்டு. அப்போ உங்களுக்கு நேர்மை தான் பண்ணி ஆகணும்.
ம்.
போதைங்கிறது அது ஒரு நம்பகத்தமான போதை, கள்ள நோட்டெல்லாம் ஒரு ட்ரஸ்ட் பிஸ்னஸ். அதெல்லாம் நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா பிஸ்னஸே பண்ண முடியாது. அதில் ஒரு வாட்டி தான் ஏமாற்றலாம், அடுத்த வாட்டி பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ம்.
அது ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம்.
அதேமாதிரி இவருடைய இன்னொரு கட்டம் பார்த்தீங்கன்னா, அந்த 2001 கலைஞர் அரசுக்கு பெண்ண ராலியில் பேரணியில் உள்ளே பூந்து வெட்டினாங்க இல்லையா அயோத்தி குப்பத்தில், அதில் ஒரு 6-7 பேருக்கு மேலே இறந்தே போயிருக்காங்க.
ம்.
11 பத்திரிகையாளர் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. 7 பேரில் கார்னர் பண்ணி வெட்டி அடிச்சதுக்கு செஞ்சாங்க.
ம்.
இது போக கல் கரட்டி விட்டதில் ஒரு 11 பத்திரிகையாளர் நில குலைஞ்சு போயிருக்கிறாங்க. அதெல்லாமே வந்து இவரோட பெரிய கிரெடிட். கலைஞரோட அரெஸ்ட்டுக்கு ஒரு பேரணியில் உள்ள ஆள் நுழைக்கிறன்னா எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு அசைன்மெண்ட்டுங்க அது.
ம்.
எப்படி விளையாட்டா என்ன, ஃபுல்லாக கட்சிக்காரங்க ஓட செய்வாங்க.
ஓ, கலைஞர் அரெஸ்ட்டுக்கு இந்த பேரணியோடைய கலவரம் ஒரு காரணம்.
2001 ஆமாம், அந்த பேரணியில் தான் இதை பண்ணுறாங்க.
ஆ.
கண்டித்து பேரணி பண்ணவங்க தான் ஒரு உள்ள ஆள் இறக்குறாரு அயோத்தி குப்பத்தில். சாதாரண விஷயமா?
ம்.
ஒரு கட்சியோட பேரணியில் வந்து கண்டன பேரணியில் வந்து உள்ள ஆள் இறக்கணும்.
ம்.
கொலாப்ஸ் பண்ணாங்க அப்படி வச்சு எல்லாம் தெரிச்சு ஓடுற மாதிரி வெட்டி ஆளுனது.
ம்.
அதெல்லாம் அதனால தான் இவர் இவ்வளோ ஃபேமஸாக எல்லோரும் பேசுனாங்க.
ம்.
கடைசியாக யார் ஏவுனாங்களோ அவங்க கையாலே தான் மடிந்து போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. எல்லாத்துலேயும் உள்ளது தானே.
நம்ம வந்து ஒரு ஏவலாக தானே எப்பயுமே இருப்போம். ஒரு ரவுடியை ஒரு பெரிய கட்சியை ஏதோ வந்து அங்கீகரித்து உங்களை தூக்கி கொண்டெல்லாம் மேலே வச்சிட மாட்டாங்க. உங்களை ஒரு கட்டத்தில் எங்கே தட்டுறமோ தட்டி விட்ருவாங்க. எவ்வளோ என்கவுண்டர்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது காலத்தோடு செஞ்சுருக்காங்களா என்கவுண்டரு? காலத்தோட அஃபென்ஸ் நடந்தப்போ செய்கிறது தான் காலத்தோடு செய்கிறது. அப்படி நடக்காது. தேவைப்படுற வரையும் உங்கள்கிட்ட இருந்து எல்லா வேலைகளையும் வாங்கிட்டு உங்கள் வேலை முடிந்த பிறகு உங்களுடைய சோலி முடிக்கப்படும். ஏன்னா நம்ம மேலேயே பாஞ்சிட்டுனா திருப்பி பாஞ்சிருவாங்க. வளர்த்துக்கிட்டா மாரில் பாய்துப்பாங்கல்ல. ஜெயலலிதாவுக்கு அந்த கோவம் தான். அட்ட ஏழே போட்டியா போடுற நான் உன்னை வைக்கிறேனா இல்லையான்னு பாரு தான் வெள்ளத்துறை இறக்குனாங்க. அதில் தான் வெள்ளத்துறை பெரிய ஆளானது. வெள்ளத்துறை ஐயா வந்து அதில் எஸ்ஐ தானே. சரவணன் பேர் கூட அவ்வளோ ஃபேமஸ் ஆகல. வெள்ளத்துறை நிறைய என்கவுண்டர் போயிடுது, பேர் எடுத்தார். ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அவரை. அப்புறம் இன்றைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் தான் அது எப்படி இவ்வளோ நாள் கரப்படையாமல் உழைச்ச ஒரு மனுஷனை வந்து சஸ்பெண்ட் பண்ணி என் வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படின்ட்டா நான் என்ன ரியோக் பண்ணுறேன். ஏன்னா கிராஜுவேட்டில் நின்று போகும் சஸ்பெண்ட் பண்ண. இந்த கேஸெல்லாம் முடிக்கணும்ல, ஹியூமன் ரைட்ஸ் நடக்கிற கேஸெல்லாம் முடிச்சு நீ எப்போ வர்றது, வயசாகிடும். நானே கையெழுத்து போடுறேன், அதெல்லாம் ரியோக் பண்ணுங்க, சஸ்பென்ஷன்லான்னு பண்ணி கொடுத்தாரு. சொல்கிறேன், ஒரு உதாரணத்தை சொல்ல வந்தேன். ஒரு ஆஃபீஸர் மேலே ஒரு சிஎம்முக்கு இவ்வளோ கன்சிடர். சரிப்போ இவ்வளோ நாள் உழைச்சா நாட்டுக்கு, கடைசி நேரத்தில் அனுப்பிவிடு அனுப்பிவிடு அப்படின்னு அனுப்பிவிட்டாங்க. அதை விட்டு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.